வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா முப்பது சென்ட்டு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் நாலு ரோடு ஜங்ஷனில் லொக்கேட் ஆகிருக்கு. குடிமங்கலம் நாலு ரோடு ஜங்ஷன் வந்து பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு, அதே போல் உடுமலைப்பேட்டை பல்லடம் மெயின் ரோடு சந்திக்கக்கூடிய நாலு ரோடு ஜங்ஷன். இது மெயின் ரோட்டிலிருந்து செகண்ட் சைட்டு. அந்த காரு வெஹிக்கிள்ஸ் போகிறது தான் main road, Udumalai Palladam main road. அதிலிருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்ரு உள்ளே வந்தால் இந்த இடம் இருக்குது. பக்கத்தில் எல்லாம் டிடிபி அப்ரூவ்டு சைட்டு. சைட் போட்டு எல்லாமே உங்களுக்கு வீடுக ஆகிட்டுருக்கு மெயின் ரோடு பக்கத்தில். சைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு ஏழு லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை முப்பது சென்ட்டு, மொத்தமாக ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். முன்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு, தார் ரோடு. முப்பது சென்ட்டு மொத்தமாக ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி. இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இந்த ரேட்டுக்கு வந்து இந்த ஏரியாவில் பூமி கிடைக்காது. நல்ல ஒரு அற்புதமான இடம். எல்லாத்துக்குமே ஆகும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. ஒரு பெரிய வீடு கட்டணும் எல்லாம். ஏன்னா மெயின் ரோடு பக்கத்தில், முன்னாடி உங்களுக்கு தார் ரோடு, முப்பது அடி ரோடு. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six eight zero five seven two three. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.